வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் pattadhari Vivasaayi. நம்ம பார்த்தீங்கன்னா மேரேஜ் முடிச்சு நம்ம எங்கேயுமே போகல. ஃபஸ்ட்டு ட்ரிப்பாக வந்து நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, இப்போ வண்டியில் நானும் என்னோட ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா சேலம் நோக்கி போயிட்டு இருக்கோம். சேலம் ட்ரிப் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்து நம்ம சேலனோட நம்ம நம்ம அப்பன் முருகனை வந்து தரிசிக்கிறதுக்காக சேலம் முருகர் இருக்கு பார்த்தீங்கன்னா, முத்துமலை முருகர், அங்கே போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளோட இன்னொரு முக்கியமான ஒரு ஆள் கூப்பிட்டுருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தவர், நம்ம அண்ணனா வந்து ரொம்பவுமே வந்து நெருங்கி பழகின ஒரு ஆள். அவரோட வீட்டுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். நானும் என் ஒய்ஃபும் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டே பேரும் நம்ம பீஸ்ட் எடுத்துட்டு சேலம் நோக்கி வந்துட்டோம். இனி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபது கிலோமீட்டரில் நம்ம ரீச் பண்ணிடுவோம் முருகர் கோயில். அங்கே போய் உங்களுக்கு விளாக் காமிக்கிறோம். அப்புறம் அவங்களோட வீட்டுக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு விருந்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதையும் முடிச்சுட்டு நம்ம இந்த விளாக் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க நம்ம விளாக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சேலம் ஹைவேஸில் சேலத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ரோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா ஹைவேஸுங்கிறனால நம்ம ஜாலியாக ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில இருந்துச்சு, அங்கங்கே சின்ன சின்ன குன்றுகளாக இருந்துச்சு சேலத்தை சுற்றியுமே. நம்ம சேலத்தை மெயினாக போனது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகர் டெம்பிள். அப்புறம் வந்து முருகர் டெம்பிள் போன பின்னாடி நமக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா சொல்லியிருந்தார். அங்கேயும் தான் நம்ம இந்த முருகர் டெம்பிள் வந்து போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது மேரேஜ் ஆன பின்னாடி தான் அது போகக்குண்டான சூழ்நிலை வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து நல்லா ஹாலிடேவாக இருந்தங்காட்டி செம கூட்டம். எல்லாரும் இந்த இன்ஸ்டா ரீல்ஸை பார்த்துட்டு ஃபுல்லாக வந்துடுறாங்களா தெரியுது இந்த லீவ் நாள் எல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஏரியா, ஒரு ப்ரைவேட் கோயில், full and full private control தான். சரி உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் முருகர் கோயில் வந்தாச்சு. செம்ம க்ரௌடு. இன்றைக்கி லீவு நாள் அப்படிங்கிறனால செம்ம க்ரௌடாக இருக்குது. ரொம்ப கூட்டம்னே சொல்லலாம். இல்லைன்னா கூட்டம் பொதுவாக இருக்காதுனாங்க. சரி நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்கலாம்.
எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஃபர்ஸ்ட் ட்ரிப் அப்படின்னு சொல்லலாம் அந்த இந்த ட்ரிப்பு தான்.
நம்ம
நம்ம சேலத்தில் வந்து முருகர் டெம்பிள், அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விருந்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம முருகர் டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இங்கே வந்து பார்க்கும்போது பிரம்மாண்டமாக அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப க்ரௌடாக இருந்தங்காட்டி நம்மளால் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு கேட்குறது நீங்கள் வாங்க வீடியோலேயே உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஸ்டாச்சு உண்மையாகவே சூப்பராக வடிவமைச்சிருந்தாங்க. அந்த இடமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டியிருந்தாங்க. ஆனால் என்ன ஒரே ஒரு மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, இது ப்ரைவேட் ஏரியா அப்படிங்கிறனால, ப்ரைவேட்டோட கோயில் அப்படிங்கிறனால எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கயிறு கயிறு விற்கிறது, அப்புறம் அர்ச்சனை சீட்டு, அந்த இது, அப்புறம் ஃபுல்லாக வியாபார தந்திரமாகவே இருந்துச்சு. கடையை பார்த்தீங்கன்னா கஜ கஜ கஜன்னு இருக்குது. கிட்டத்தட்ட நூறு கடை இருக்கு உள்ளேயே. அவங்க யாருமே நம்மளை வந்து கிராஸ் பண்ணி போக விட மாட்டாங்க. அதை வாங்கிக்கிங்க இதை வாங்கிக்கிங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் அந்த முருகர் சிலைக்கு பின்னாடி வந்து ஒரு குன்று இருக்குது. அந்த குன்று மேலே காவியர்ன்ட்டு ஏறி பார்க்கலாம் ஏறி பார்க்கலாம் நம்மளை இது பண்ணா, நான் வேண்டாம் போகலாம் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் கேட்கல, சரி ஏறி பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் அந்த குன்று மேலே தான் பார்த்தீங்கன்னா இந்த முருகர் சிலையோட அந்த பிரசித்தி வாய்ந்த ஒரு கோயில் இருந்தது. அந்த அதை முன்னிட்டு தான் அந்த சிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த குன்றுலேருந்து பார்த்தா அந்த ஆப்போசிட் மலை முருகர் வந்து படுத்துட்டு இருக்க மாதிரியே ஒரு ஒரு மலை இருக்கும். அது உண்மையாகவே இருந்துச்சு, அந்த ஃபோட்டோவில் பார்த்துருந்தோம். ஆனால் வியூவெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலேயும் பார்த்தீங்கன்னா ஷெட்டை போட்டு ஒரே வியாபாரமாக தான் இருந்துச்சு. பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட முடியல. நீங்களே கேளுங்க, அந்த டேப் ரெக்கார்டு போட்டு எப்படி இது பண்ணுறாங்கன்னு விற்கிறாங்கன்னு.
நெய் விளக்கு இருக்குங்கம்மா, வாங்க. நெய் விளக்கு தீபம் ஏற்றுங்க, குடும்பத்துக்கு நல்லது. ஆதி கோவிலுமாக களைப்பா போகும் தண்ணீர் பாட்டில் இருக்கு, லெமன் ஜூஸ், மேங்கோ.
வியாபாரம் பண்ணுங்க வேண்டாங்களா, ஆனால் வந்து வரக்கூடிய பக்தர்கள் வந்து கம்பல் பண்ணக்கூடாது. கம்பல் பண்ணுற மாதிரியே அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. நம்ம அங்கே சாமி கும்பிடலாம் நிம்மதியாக போனோம். சரி, பிரைஸ் வாய்ந்த பழைய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நெய் வைத்தி ஏற்றினா தான் உங்களுக்கு அது நடக்கும் இது நடக்கும் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிட்டாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மைண்ட் அப்செட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஒரு பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கல. நிறையா பக்தர்கள் வந்து விரும்பி வர்றாங்க. அந்த இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, ஆ ஓன்னு பார்த்துட்டு வர்றாங்க. அது ஏமாற்றம் தான் நான் சொல்லுவேன்.
பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு மலைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அதான் பார்த்தீங்கன்னா பழைய முருகர் இருந்த இடம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து விருந்து கூப்பிட்டாரு, அவர் வீட்டுக்கு தான் போகிறோம். காவியா, உங்களுக்கு ட்ரிப் எப்படி இருந்துச்சு?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இல்லைன்னு சொல்லலாம். நிறைய கூட்டம், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் வியாபாரம் தான் பயங்கரமாக நடக்குது. பக்தி வந்து இல்லை. நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னா உங்களுக்கு வீடியோவிலே சொல்லியிருப்பேன். ரொம்பவுமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு அமைதியை நோக்கி நம்ம கோயிலுக்கு வந்தால் அது கிடைக்கல எங்களுக்காக. ஆனால் வந்து முருகரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம், நிம்மதியாக பாட்டு வந்தாச்சு. சரி, அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு தான், அங்கே இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் லொக்கேஷன்.
நம்ம சப்ஸ்கிரைபர் அந்த அண்ணான்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த அண்ணா அவங்க லொக்கேஷன் அனுப்பியிருந்தாரு. அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போகிற வழிக மாதிரியே இருந்துச்சு. ஃபுல்லாக விவசாயிங்களாக தான் இருந்துச்சு. ஒரு கிராமம் தான், ஏற்காடு மலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒட்டியே இருக்குது. இந்த சப்ஸ்கிரைபர் அண்ணா வேறு யாரும் இல்லை, விநாயகன் சொல்லிட்டு நான் நிறையா நம்ம சேனலில் சொல்லியிருப்பேன். நம்மளோட ஹவுஸ் வார்மிங் இதில் கூட நமக்கு அந்த பெருமாள் ஃபோட்டோ கிஃப்ட் பண்ணார் பார்த்தீங்களா, அது இவர் தான். நமக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி நல்லா அன்பாக பாசமாக நமக்கு அடிக்கடி கூப்பிட்டு பேசுகிற ஒரு நபர்னு சொல்லலாம். அவர் வீட்டுக்கு போனதே பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்றோம்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வர்றோம்னு சொன்னோடனே அவர் நமக்காக ஃபுல் நான்வெஜ் வந்து செமையாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. செமையாக விருந்து வந்து ஒரு விருந்தோம்பல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீட்டுக்கு வந்தவங்க வந்து உபசரித்து அவங்கள வந்து கொள்றதுங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நல்லா வந்து நீட்டாக நான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உபசரணை வந்து இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு ஒரு சொந்தக்காரங்க மத்தியிலும் கூட இவ்வளோ அன்பு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. அப்புறம் இது அவங்களோட வீடு. நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். பாருங்கள் அந்த இயற்கை அழகை.
மாடு
மாடு அக்கா
நீங்கள் முதல்ல வச்சுருந்தீங்களா மாடு?
ஃபஸ்ட்டு வச்சுருந்தேங்க ரொம்ப வருஷம்.
ம், இல்லை.
இப்போ இல்லை. எங்கே தீனி வாங்குறதுக்கே
ம்.
தீவனம் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ எல்லாம்
இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு, கோழி ஷெட்டு, அப்புறம் கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. அது மெயினாக இப்போ ஒரு நம்ம ஒரு கோழி காமிக்கணும் பாருங்க உங்களுக்கு. அந்த கோழி வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபாய்க்கு சண்டை சேவல் ப்ளஸ் கோழி ரெண்டையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் நல்லா ப்ரீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துக்கு இவர் பைக்கில் வந்து வாங்கிட்டு வந்த கோழி தான் இது. அதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக குஞ்சும் பொரிச்சிருந்துச்சி. இதோட மூணு நாலு டைம் பொரிச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். பார்க்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது இயற்கை சூழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சு. பக்கத்தாலே ஒட்டி பாருங்க வயல், வயலில் பார்த்தீங்கன்னா நெல். இது வந்து யாரோட தான் அவங்க சித்தப்பா அவங்களோட வயல் அப்படின்னு சொன்னார். வயல் பாருங்க கரெக்டாக அறுவடைக்கு தயாராக இருக்குது. இந்த சைடெல்லாம் நிறைய வயல் நெல் தான் போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நெல் கரெக்டாக இன்னொரு நாலஞ்சு நாளில் அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அறுவடை பண்ண பின்னாடி மறுபடியும் நெல் தான் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு அந்த சூழல். அதுக்கப்புறமா எங்களை நல்லா கவனிச்சாங்க. அப்புறம் இதுதான் அவங்க அம்மா, அந்த அண்ணாவோட அம்மா கனகாம்பர பூ வந்து பார்த்திங்கன்னா அவங்க செடியில் பூத்துருக்குன்னு நம்ம காவியாக்காக கொடுத்தாங்க கட்டி.
பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வரும்போது சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, கோயிலுக்கு போனோடனே அண்ணன் வீட்டுக்கு போகலாம். அந்த அண்ணன் யாரில் இவர் தான். இவர் தான் பார்த்தீங்கன்னா விநாயகன் சொல்லிட்டு நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருப்போம்னு நினைக்கிறேன். அப்போவே வந்து அண்ணன் வந்து பழக்கமானவர். இன்னி வரைக்குமே என் கூட நல்ல ஒரு டச்சில் நல்லா ஒரு அன்பாக பழகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள்னா இவர் தான். நம்ம சேலம் வந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருந்தாரு. அது மாதிரி நம்ம வந்து அண்ணன் வந்து நம்ம வீட்டுக்கு வர வரேன்னு சொல்லி ஏமாத்திருந்தாரு. அதனால் நம்ம போய் அண்ணனை பாட்டே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா காவியாவும் வந்துட்டோம். அண்ணா நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களாண்ணே?
என்னதான் சொல்கிறது, பேசி பழக்கம் இல்லை.
ஏதாவது சொல்லுங்கள். பேசி பழக்கம் இல்லை அண்ணனுக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தோம், சூப்பராக கவனிச்சார். வீட்டுக்கு வந்ததுக்கு திருப்தியாக சாப்பிட்டு ஒரு இயற்கை சூழலில் வந்து அண்ணன் வந்து சேலத்தில், அண்ணா நம்ம ஊர் எதுன்னா சே சேலம் மன்னார்பாளையம் கிராமத்தில் அழகான ஒரு இயற்கை சூழ்ந்து இருக்கார்.
சேலம் மன்னார்பாளையம் கிராமம்.
நமக்கு அப்படியே இங்கே சாப்பிட்டு நல்லா உட்காந்தோன்னே சூப்பராக ஒரு விருந்து கொடுத்தாரு. அருமையாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் ஏதாவது எதை பற்றி சொல்கிறீங்கன்னா சொல்லுங்கள்.
என்னத்தான் சொல்கிறது, பழக்க பழக்கம் இல்லைப்பா.
ஏதாவது சொல்லுங்கள்.
நீ சொன்னீன்னா நான் ஏதாவது எழுதி வச்சிருப்பேன்.
இனிமேல் பார்த்தீங்கன்னா அண்ணன் பின்னாடி தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலை. அண்ணா வீட்டிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்னா
அது தெரியும். இந்த ஏற்காடு மலைக்கு இருபது கிலோமீட்டர்
இருபது கிலோமீட்டர் தான் இருக்குது. முடிஞ்சால் போகும்போது போயிட்டு வந்துட வேண்டியதாக. இப்போ அண்ணன் ஒரு ஏரி கூட்டிகிட்டு போகிறேன்னாரு. பக்கத்தில் ஏரி இருக்குது காமிக்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கும் போயிட்டு வந்துடுவோம். வாங்க போகலாம். சும்மா போயிட்டு நான் ஒரு மலை மேலே தான் போகும்போது.
போகலாம். அது அந்த சைடு போகலாம். அங்கேயும் இங்கே அவ்வளோதான். இதோ இதான் எடுக்க ஏற்காடு அடிவாரம்.
ம்
அது கொஞ்சம் தூரம் அங்கே போனால் நாம் நடந்தே போயிடலாம் ஏற்காடு. ஆனால் நைட் ஆகிடும்.
ம் ம்
அண்ணாவோட வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஏற்காடு அருவி ஒன்று கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்பாட்டு கிடையாது, இந்த ரோடு எண்டுன்னு சொல்லலாம். இந்த ரோடுக்கு அப்புறம் தோட்டங்கள் நிறைய இருக்குது. அந்த தோட்டத்துலேருந்து ஒரு அருவி வரும், அது வாய்க்காலாட்டம் பார்த்தீங்கன்னா போகுது. நம்ம அங்கே தான் இப்போ நம்ம பீஸ்ட் எடுத்துகிட்டு நானும் அண்ணன் காவியா மூணு பேரும் பார்த்தீங்கன்னா வந்தோம். டீ பஜ்ஜி சூப்பராக போட்டுருந்தாங்க. சுட சுட சாப்பிட்டு இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏரியா சிறுவாணி மலைகள் மாதிரியே இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஏற்காடுலேருந்து டேரெக்டாக வர்ற ஒரு அருவியாமா, ஒரு ஆறுன்னு சொல்லலாம். அங்கே தான் வந்து அண்ணன் கூட்டிகிட்டு போகிறாரு. ஃபுல்லாக பாறையெல்லாம் இருந்துச்சு. நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்பாட்டாக இருந்துச்சு. அண்ணன் வந்து நம்மளை வந்து நல்லா அன்பாக கவனிச்சிட்டாரு. ரொம்பவுமே இந்த ட்ரிப் வந்து ரொம்ப என்ஜாயபுளாக சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணலான்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆகிப்போச்சு நமக்கு. அதனால் என்ஜாய் பண்ண டைம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அருவி அவ்வளோ தண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. இங்கே இருக்கிற மக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் நாளுங்கிறனால எல்லோரும் லீவ் டைமில் அந்த ஈவினிங் டைம் ஆனால் இங்கே வந்துடுவாங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு உண்மையாக கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புற டைம் ஆயிடுச்சு. சரி ஏற்காடு கொஞ்சம் பாதி தூரம் போயிட்டு அப்புறம் கிளம்பலான்னு சொல்லிட்டு அண்ணன் வீட்டுக்கு வந்து அண்ணன் வந்து கொஞ்சம் பிளான்ட்டெல்லாம் வச்சுருந்தாரு. செடியெல்லாம் நமக்கு கொஞ்சம் பிடுங்கி தந்தார். வீட்டுக்கு போய் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து என்ன செடின்னா செவ்வந்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, செவ்வந்தி பூ தான் நமக்கு செடி வந்து நிறையா நாற்று, அப்புறம் நிறைய விதைகள் அதெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்துட்டு நாங்களும் டாட்டா பாய் சொல்லிவிட்டு அண்ணன் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணிக்கு நாங்கள் கிளம்புனோம். வீட்டுக்கு வந்து சேரக்கு ஒரு பதினோரு மணி ஆயிருக்குன்னே சொல்லலாம். நம்ம வீட்டிலேருந்து சேலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வந்துச்சு. அங்கிருந்து அண்ணா வீட்டிலேருந்து கோயிலுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரு டிஸ்டன்ஸ் வந்துச்சு. எங்களுக்கு இந்த ட்ரிப் ஒரு பெரிய லாங் ட்ராவலாக இருந்துச்சு. ரொம்பவே என்ஜாயபுளாக சூப்பரான ஒரு ட்ரிப்பாக அமைஞ்சிச்சு. காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து சேர்ந்தோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ எல்லாரும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வரவேணுங்கோ.